கூட்டணி குறித்து இரு சகோதரர்கள் தான் முடிவு செய்வார்கள் என திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் RS Bharathi கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் தச்சூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான TJ Govindarajan தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது குறித்து நானோ அல்லது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களோ முடிவு எடுக்க முடியாது. ராகுல் காந்தி எனது மூத்த சகோதரர் மு.க. ஸ்டாலின் என்று கூறியுள்ளார். எனவே ராகுல் காந்தி கூறியதை போன்று அந்த இரு சகோதரர்கள் எடுக்கும் முடிவே இந்தியா கூட்டணியின் இறுதி முடிவு ஆகும். இதில் யாரும் தலையிட முடியாது என்று RS Bharathi கூறினார். முன்னதாக அனைவரையும் சோழவரம் ஒன்றிய கழக செயலாளர் நா. செல்வசேகரன் வரவேற்றார். இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் CH Sekar, KG Bhaskar, Sundaram, V. Anbuvanan, G. Stalin, தே. உதயசூரியன், மாவட்ட நிர்வாகிகள் மு. பகலவன், ML Ravi, மு. Kathiravan, KVG Uma Maheswari, S. Ramesh, Tholavedu NS Raju, ஒன்றிய செயலாளர்கள் PJ Murthy, ஆ. Sathyavelu, TK Chandrasekar, M. John Ponnusamy, மு. மணிபாலன், KV Anandakumar, நா. பரிமளம், ப. சுகுமாரன், MSK Ramesh Raj, Arani Perur செயலாளர் பி. முத்து மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த கூட்டணிக்கு முடிவெடுப்பது நானோ அல்லது காங்கிரஸ் இருக்கிற தலைவர்களோ அல்ல. ராஜீவ் காந்தி தெளிவாக, நம்முடைய ராகுல் காந்தி மிக தெளிவாக சொன்னார். இதுவரையிலே நேரு குடும்பத்திலிருந்து யாருமே சொல்லாத ஒரு வாசகத்தை சொன்னார். மு.க. ஸ்டாலின் என்னுடைய மூத்த சகோதரர் அண்ணன் என்று சொன்னார். நான் கூட பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கிற போது சொன்னேன், இந்த இரு சகோதரர்கள் எடுக்கிற முடிவுதான் இந்தியா கூட்டணியுடைய முடிவு. இடையிலே யார் கருத்து சொன்னாலும் அது கருத்தல்ல. அந்த ரெண்டு அண்ணன் தம்பிகள் இரு சகோதரர்கள் எடுக்கிற முடிவே இறுதியான முடிவு என்று சொன்னேன்.
பயணம் மேற்கொண்டு 40க்கு 40 வெற்றி பெறச் செய்த கழக தலைவர் தளபதி அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றது.
மேலும் 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களை ஆதரித்து ஒற்றை சங்கலை கொண்டு, ஒற்றை செங்கல்லை கொண்டு ஒன்றிய அரசை வீழ்த்த அல்லும் பகலும் ஓயாமல் பிரச்சாரம் செய்து கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்களுக்கு உறுதுணையாக கட்சியிலும் ஆட்சியிலும் துடிதுடிப்போடு பணியாற்றுகின்ற மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்தின் துணை முதல்வராக்க வேண்டும் என திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக கழகம் பணிவோடு கேட்டுக்கொண்டு தீர்மானிக்கின்றது. இதனை ஆரவாரம் செய்து வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.